யா மத்திய கல்லூரி ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான தனியான பேண்ட் வாத்திய இசைக்கருவிகள் கையளிக்கும் நிகழ்வு கடந்த வெள்ளிக்கிழமை அதிபர் தலைமையில் பாடசாலை மைதானத்தில் அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒன்று கூடிய காலை ஆராதனை நிகழ்வில் இடம்பெற்றது. இந்த உபகரணங்களை பழைய மாணவரும் அம்பாள் மரக்காலை உரிமையாளருமான எஸ் ரஜினிகாந்த் அதிபர் திருமதி சி எஸ் ஆர் செல்வகுணாளனிடம் அன்பளிப்பாக வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வு தொடர்பான முழுமையான வீடியோ தொகுப்பு இங்கே உங்களுக்காக பகிரப்படுகிறது.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் நமது கல்லூரியின் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான பேண்ட் வாத்திய இசைக்கருவிகள் வழங்குகின்ற நிகழ்விலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். கல்லூரியின் முதல் முதல்வர் அவர்களினால் உரையாற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கும் நமது பழைய மாணவர் சங்க செயலாளர் மற்றும் வருகை தரவிருக்கும் பழைய மாணவர், அதாவது ஆரம்ப பிரிவுக்கான பேண்ட் வாத்திய கருவிகளை நமது பாடசாலைக்கு அன்பளிப்பு செய்த பழைய மாணவர் திரு ரஜினிகாந்த் அவர்கள் மற்றும் எமது பிரதி உப அதிபர்கள், பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள், அன்பான அனைத்து மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் இக்கல்லூரியின் சகல மாணவர்களும் ஓரிடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த இடத்தில் நீங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மாணவர்களாக ஆரம்ப பிரிவு மாணவர்கள், உயர்தர மாணவர்கள், இடைநிலை பிரிவு மாணவர்கள் சகலரும் இந்த இடத்திலே கூடியிருப்பது மிகவும் சிறப்பான ஒரு சந்தோஷமான விடயம். பாடசாலையின் நடைமுறைகள், ஒழுக்க விழுமியங்கள், கலாச்சாரங்கள், கட்டுப்பாடுகள் இவற்றை அறிந்து கொள்வதற்கும் ஆரம்ப பிரிவு செயற்பாடுகளை இந்த இடத்தில் அறிந்து கொள்வதற்கும் இவ்வாறான இடையிடையே நடக்கும் எல்லோரும் கலந்து கொள்ளும் ஒன்று கூடல் மிகவும் அவசியம். சகல ஆசிரியர்களும் இந்த இடத்தில் ஒன்று கூட வேண்டும். சகல மாணவர்களும் அமைதியாக நமது நடைமுறைகளை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒழுக்காற்று குழுவுக்கு பொறுப்பான உதவி அதிபர், மாணவர் முதல்வர் சபை பொறுப்பாசிரியர் இவர்களின் வழிநடத்தலின் கீழ் நீங்கள் ஒழுக்க கட்டுப்பாடுகள் விழுமியங்களை அறிந்து கொண்டு அதன்படி ஒழுக நாங்கள் அறிவுறுத்துகின்றோம். அந்த வகையில் காலை ஆராதனைக்கு வரும் பொழுது, காலை ஒன்று கூடலுக்கு வரும் பொழுது எவ்வாறு வர வேண்டும் எனவும், உங்களுடைய உடை, அதாவது சீருடை, இவை எவ்வாறு நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்பது குறித்தும் இங்கு உங்களுக்கு பல தடவைகள் கூறப்பட்டாலும் இன்றைய தினம் சகல மாணவர்களுக்கும் அது குறித்தான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. ஆகவே மாணவர்கள் ஒவ்வொருவரும் இதற்கேற்ப நீங்கள் ஒவ்வொருவரும் மத்திய கல்லூரியின் ஒரு உயர்ந்த கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்கும் ஒரு மாணவராக நீங்கள் பெருமைப்பட வேண்டும். இந்த ஒழுங்குகளை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது, உங்களை பார்க்கும் பொழுது ஏனைய சமூகத்தில் உள்ள ஏனையவர்களுக்கு ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை ஏற்படும் உங்களை. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் மத்திய கல்லூரி மாணவர்களாக சிறப்பாக, அதாவது ஒரு வித்தியாசமானவர்களாக வித்தியாசமானவர்களாக எனும் பொழுது நல்ல பண்புகளையும் ஒழுக்க விழுமியங்களையும் கொண்ட ஒரு மாணவர்களாக, நல்ல உதாரணம் மாணவர்களாக நீங்கள் திகழ வேண்டும். அடுத்து வகுப்பறை நடவடிக்கைகள் பற்றி குறிப்பிடும் பொழுது உங்களுடைய வகுப்பறைகளை நீங்கள் கவிநிலையுடன் ஒழுங்காக வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது, ஒவ்வொரு நாளும் உங்கள் அந்த வகுப்பறை சுத்தத்திற்கு பொறுப்பானவர்கள் அன்றைய தினம் இறுதி பாடவேளை அந்த சுத்தத்தை மேற்கொண்டு கழிவுகளை அகற்றி வகுப்பறையை ஒழுங்காக்கி விட்டு செல்ல வேண்டும். அதற்கு இறுதி பாடவேளை ஆசிரியர் பொறுப்பாக இருப்பார். உங்களுக்காக ஒரு ஐந்து நிமிடங்கள் பெல் சாதாரணமாக ஒன்று முப்பது மணிக்குத்தான் பெல் அடிக்கும். ஆனால் இறுதி பாடவேளை ஆசிரியர் ஒரு ஐந்து நிமிடங்களை தனது பாடவேளையில் ஒதுக்கி கடைசி ஐந்து நிமிடங்கள் இவ்வாறான ஒழுங்குபடுத்தல்களை மேற்கொள்ள எல்லா இறுதி பாடவேளை ஆசிரியர்களும் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஆகவே மிகவும் அமைதியான முறையில் அந்த ஐந்து நிமிடங்கள் சில ஒழுங்குபடுத்தல்களை மேற்கொண்டு நீங்கள் ஸ்கூல் சாங்குக்கு பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி அந்த நிகழ்வு முடிந்தவுடன் வரிசையாக மாணவர்களை செல்ல விட்டு ஏனையவர்களை வகுப்பறையை சுத்தம் பண்ண வைத்து நீங்கள் அந்த ஒழுங்கை பேண வேண்டும். இது இறுதி பாட வேளையில் கற்பிக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் உரியது. அதே நேரத்தில் மாணவர்களுக்கான இணைப்பாட விதான செயற்பாடுகள், பல்வேறு இணைப்பாட விதான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. வருகிற மூன்றாம் திகதி நமது கல்லூரியில் தமிழ் தின விழா கடந்த ஏழு வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் பெரும் எடுப்பில் நடத்த நாங்கள் தமிழ் மன்ற ஆசிரியர்கள் முன் வந்திருக்கின்றார்கள், ஒழுங்குகள் செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் தமிழ் தின விழாவிற்கான ஒத்திகைகள், பயிற்சிகளை பாடங்களுக்கு இடையூறு இல்லாமல், உங்கள் கற்றலுக்கு இடையூறு இல்லாமல், ஏனையவர்களுக்கும் கற்றல் கற்பித்தலுக்கு இடையூறு இல்லாமல் உங்களுடைய ஒத்திகைகளையும் பயிற்சிகளையும் நீங்கள் மேற்கொண்டு அந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். சகல ஆசிரியர்களும் இதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அதே நேரத்தில் சகலருக்குமான ஒழுங்குகள், அதாவது மாணவர்கள் சகலரும் இந்த நிகழ்வுகளில் பங்கெடுக்க வேண்டும். செல்வா கலையரங்கில் இந்த நிகழ்வு மூன்றாம் திகதி வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. ஆகவே அந்த நிகழ்வில் நீங்கள் ஒவ்வொருவரும் அமைதியான முறையில் நிகழ்வை கண்டுகளிக்க வேண்டும். அடுத்து இந்த இணைப்பாடு விதானத்தில் பல்வேறு செயற்பாடுகளில் எமது மாணவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அந்த பளுதூக்கல் நிகழ்வில் இரண்டு மாணவர்கள் முதலாம் இடத்தையும், ஒரு மாணவன் இரண்டாம் இடத்தையும், ஒரு மாணவன் மூன்றாம் இடத்தையும் பெற்று எங்களுக்கு பெருமை சேர்த்தார். ஆகவே அந்த வகையில் அந்த மாணவர்களுக்கும் பயிற்றுவித்த பயிற்றுவிப்பாளர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். அதே போல விவாத போட்டிகளில் பங்கு பெற்று இருக்கின்றார்கள், பல்வேறு இடங்களை பெற்றுள்ளார்கள். நாடக போட்டிகளில் பங்கு பெற்று இருக்கின்றார்கள், தமிழ் தின போட்டிகளில் பங்கு பெற்று இருக்கின்றார்கள். ஆகவே மாணவர்கள் நீங்கள் சாரணரில் சாரணர் படையணி சாரணர் துருப்பில் பட பங்கு பெற்ற வேண்டும். கடேட் படையணியில் நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டும். ஏனைய மெய்வல்லுனர் விளையாட்டுக்கள், பெரும் விளையாட்டுக்கள் சாலதிலும் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் வழங்க வேண்டும். அதே நேரத்தில் உள்ளக விளையாட்டு, சதுரங்கம், டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாட்டுகளிலும் நமது மாணவர்கள் வெற்றிகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு பங்கு பெற்று வெற்றி பெற்ற சகல மாணவர்களுக்கும் இந்த இடத்தில் அதிபராக பாடசாலை சமூகம் சார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு சகல மாணவர்களும் இந்த நிகழ்வில், அதாவது எல்லா செயற்பாடுகளிலும் நீங்கள் பங்கு பெற்ற வேண்டும். ஆகவே இணைப்பாடு விதான செயற்பாடுகளில் நீங்கள் பங்கு பெற்றும் பொழுது உங்களுக்கான ஆளுமை திறன்கள் வளர்ச்சி அடைவதுடன் உங்களுடைய திறமைகளையும் வெளிக்கொண்டு வர முடியும். பாடசாலைக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பெருமைகளை சேர்க்க முடியும். ஆகவே அன்பான மாணவர்களே, இந்த இடத்தில் கூடியிருக்கின்ற நீங்கள் எல்லோரும் பாடசாலையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படாத வகையில், பாடசாலையின் நற்பெயரை காப்பாற்றும் வகையில் நீங்கள் ஒவ்வொருவரது செயற்பாடும் அமைய வேண்டும். உங்களுடைய ஒருவரில் ஒருவர் அடித்தலோ அல்லாட்டி ஒருவர் உடம்பில் இன்னொருவர் கை வைத்தல் என்பது சிறுவர் உரிமைக்கு மீறப்பட்ட ஒரு விடயம். ஆகவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் மாணவர்கள் நீங்கள் ஊறுகளை விளைவிக்க கூடாது ஏனைய மாணவர்களுக்கு. ஏதாவது உங்களுக்கு இடையூறுகள் ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் அதை உங்கள் வகுப்பாசிரியர்கள், பகுதி தலைவர் ஊடாக தீர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மேலதிகமான செயற்பாடு விளைவுகளின் பொழுது அதிபரை அலுவலகத்தை நாட முடியும். ஆகவே இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக செயற்பட வேண்டும். பாடசாலைக்கு நல்ல பெறுபேறுகளை பெற்றுத்தர வேண்டும். அதாவது உங்களுடைய கற்றல் செயற்பாடில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசிரியர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி உங்களுடைய கற்றல் செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பரீட்சை பெறுபேறுகளை பொறுத்தவரையில் சிறந்த உயர்ந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும்.
இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் எமது கல்லூரியின் பழைய மாணவரும் அம்பாள் டிம்படிப்போ உரிமையாளருமாகிய திருவாளர் ரஜினிகாந்த் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இன்றைய இந்த பேண்ட் வாத்திய நிகழ்வுகள் கையளிக்கும் நிகழ்விலே தொடர்ந்து இந்த இசைக்கருவிகள் கையளிக்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் அம்பாள் டிம்படிப்ப உரிமையாளர் அவர்களையும் நமது கல்லூரியின் முதல்வர் பிரதி உப அதிபர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
ஒரு இடம் விட்டுருக்குறாங்க புத்தியா.
அந்த வகையில் தற்போது உத்தியோகபூர்வமாக நமது ஆரம்ப பிரிவுக்கான பேண்ட் வாத்திய கருவிகள் எமது பழைய மாணவனும் அம்பாள் டிம்படிப்ப உரிமையாளருமாகிய திருவாளர் ரஜினிகாந்த் அவர்களினால் எமது கல்லூரி முதல்வரிடம் கையளிக்கப்படும். தொடர்ந்து ஆரம்ப பிரிவு ஆசிரியர்களையும் எமது பேண்ட் இசைக்கருவியின் பொறுப்பாசிரியர் திருமதி அல்பின் சூர்யா அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அந்த வகையில் இன்றைய நிகழ்விலே எமது அழைப்பை ஏற்று கலந்து சிறப்பித்தது மட்டுமல்லாமல் எமக்கான இந்த இசைக்கருவிகளை தந்துதறிய எமது கல்லூரியின் பழைய மாணவர், அம்பாள் டிம்படிப்ப உரிமையாளர் திருவாளர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எமது முதற்கண் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு நிகழ்விலே கலந்து சிறப்பித்த பிபிஏ செயலாளர் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை வழங்கிய எமது கல்லூரி முதல்வர்கள் மற்றும் பிரதி உப அதிபர்கள், கல்லூரியின் பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள், அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஆ என்னடா
எடுங்க எடுங்க, வீடியோ எடுக்கிறியா? ஆதாரம் விட
வீடியோ சவுண்ட் வராதானே?
ஆதாரமாக போடுங்க. ஏன் சவுண்ட் வராது? ஏன் சவுண்ட் வருது தானே?
எடிட் பண்ணாக்க சவுண்ட் வச்சிருக்கோமா?
ஆ, எடிட் பண்ண போறியா?
இன்றைக்கு அந்த எல்லாரும் ஒன்றா நின்றானே அதை எடுத்தேன் நான். ஒன்றா சந்தர்ப்பம் குறைவே இல்லை.
ம்.